வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஸ்மார்ட் மீடியா யூடியூப் சேனல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஸ்மார்ட் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். புதுக்கோட்டையில் பி யு சின்னப்பா நகர் நண்பர்களால் நடத்தப்படும் மாநில அளவிலான மூன்றாம் ஆண்டு ஐவர் கால்பந்து போட்டி இன்று நடைபெற்றது. இந்த கால்பந்து போட்டியில் கொளுத்தும் வெயிலில் ஐநூறுக்கும் மேற்பட்ட கால்பந்தாட்ட ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் கால்பந்து போட்டியை ரசித்தனர். மேலும் கால்பந்தாட்ட போட்டியை கொளுத்தும் வெயிலில் கண்டுகளித்த பொதுமக்கள் மற்றும் சிறுவர்களுக்கு அந்த பகுதியின் மாமன்ற உறுப்பினர் செந்தில் அவர்கள் ஏற்பாட்டில் சுட சுட சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. மேலும் கொளுத்தும் வேளையில் பொருட்படுத்தாமல் நீண்ட தூர வரிசையில் நின்று காத்திருந்து சிக்கன் பிரியாணி வாங்கி சென்ற சிறுவர்கள் மற்றும் இளைஞர்கள். புதுக்கோட்டை பி யு சின்னப்பா நகர் நண்பர்களால் நடத்தப்படும் மாநில அளவிலான மூன்றாம் ஆண்டு ஐவர் கால்பந்து போட்டி பி யு சின்னப்பா விளையாட்டு மைதானத்தில் கடந்த இருபதாம் தேதி துவங்கி மூன்று நாட்களாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த கால்பந்தாட்ட போட்டியில் சென்னை, திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், சிவகங்கை, காரைக்குடி என பல்வேறு மாவட்டங்களில் இருந்து முப்பதுக்கும் மேற்பட்ட கால்பந்தாட்ட அணிகள் பங்கேற்றன. தினம்தோறும் பகல் நேரங்களில் நடைபெறும் கால்பந்தாட்ட போட்டியில் அந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் மற்றும் கால்பந்தாட்ட ரசிகர்கள் என பலரும் கொளுத்தும் வெயிலை பொருட்படுத்தாமல் கால்பந்தாட்ட போட்டியை ரசித்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று நடைபெற்ற கால்பந்தாட்ட போட்டியில் பல்வேறு அணிகள் கலந்து கொண்டு விறுவிறுப்பாக போட்டிகள் நடைபெற்று வந்த நிலையில் கொளுத்தும் வெயிலில் ஐநூறுக்கும் மேற்பட்ட அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள், சிறுவர்கள் என கால்பந்து போட்டியை பார்த்து ரசித்தனர். இந்நிலையில் கால்பந்து போட்டி ரசிக்கும் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களை உற்சாகப்படுத்தும் விதத்தில் அந்த பகுதியைச் சேர்ந்த மாமன்ற உறுப்பினர் செந்தில் அவர்கள் கால்பந்தாட்ட போட்டியை ரசித்த அனைத்து பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள், சிறுவர்கள் என அனைவருக்கும் சுட சுட விளையாட்டு திடல் அருகே சிக்கன் பிரியாணி சமைத்து அனைவருக்கும் சிக்கன் பிரியாணி வழங்கினார். கொளுத்தும் வெயிலை பொருட்படுத்தாமல் மதிய வேளையில் சுட சுட சிக்கன் பிரியாணியை வாங்குவதற்காக நூற்றுக்கும் மேற்பட்டோர் நீண்ட தூரம் வரிசையில் நின்று சிக்கன் பிரியாணியை வாங்கி சென்றனர். மேலும் இந்த கால்பந்தாட்ட போட்டியில் வெற்றி பெறும் அணிகளுக்கே முதல் பரிசாக ஐம்பதாயிரம் ரூபாயும், இரண்டாம் பரிசாக முப்பதாயிரம் ரூபாயும், மூன்றாவது பரிசாக இருபதாயிரம் ரூபாயும், நான்காவது பரிசாக பத்தாயிரம் ரூபாயும் மற்றும் கோப்பைகளும் வழங்கப்பட இருக்கிறது.
இருந்திருக்கும் திருமலை ராய சமுத்திரத்தின் ஊராட்சி.